நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். இந்த பரணி தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும், அதனுடைய வழிமுறைகள்லாம் என்னென்ன, எந்த எண்ணெயில் ஏற்றணும், இந்த பரணி தீபத்தினுடைய வரலாறு என்ன, யார் மூலியமாக அறியப்பட்டது, யாரால் சொல்லப்பட்டது அப்படின்ற எல்லா விவரமே இந்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி பரணி தீபம் ஏற்றுகின்ற பொழுது நம்ம என்ன எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்றினா ரொம்ப நல்லது அப்படின்ற பதிவையும் நம்ம பார்க்கலாம். எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
இப்போ நம்ம சிவனுக்கு உரிய தீபம் வந்து இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் எப்போ ஏற்றுவாங்கன்னா திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் வீட்டில் ஏற்றுவாங்க. இதுவே திருவண்ணாமலையில் காலையில் ஏற்றுவாங்க. அது கோயில் கணக்கு. வீட்டு கணக்கு வந்து நம்ம முதல் நாள் சாயந்தரம், பெரிய கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் வந்து இந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க. எப்படி ஏற்றுவாங்கன்னா 5 அகல் விளக்கு புதுசாக எடுத்துக்கணும். புது தாம்போல தட்டு, இல்லைன்னா புது வாழை இலை, இல்லைன்னா வந்து உங்களுக்கு தையல் இலை, ஏதாவது ஒரு இலை அடியில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா புது மண் தட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி புது அகல் விளக்கு 5 அகல் விளக்கு ஏற்றிக்கணும். பரணி தீபத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் 5. இந்த 5 அகல் விளக்கு வந்து பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது. அதாவது நம்ம உலகத்துக்கு பஞ்சபூத தத்துவம் மாதிரி உடம்புக்கும் பஞ்சபூத தத்துவம் இருக்குது. கோயிலில் திருவண்ணாமலையில் காலையில் ஏற்ற அந்த பரணி தீபம் வந்து பஞ்சபூத தத்துவங்கள், உலகத்துக்கு பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது. நம்ம வீட்டில் ஏற்றுற இந்த 5 விளக்கு வந்து நம் உடலில் இருக்கிற பஞ்சபூத தத்துவங்கள். இந்த பஞ்சபூதங்கள் உடம்புக்குள்ளே சரியாக இயங்கினா தான் எல்லாமே நல்லா உடம்பு நல்லா இருக்கும். அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்கு ஒன்று நம்ம இந்த பரணி தீபம் வீட்டில் ஏற்றுறது. இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து முன்னோர்களுக்காண்டி ஏற்றப்படுகின்ற தீபம் இந்த பரணி தீபம். அது என்ன முன்னோர்களுக்காண்டி அப்படின்னும் போது, முன்னோர்களுக்கு நிறைய இருக்கே, ஆடி அமாவாசை மாகலி பட்சத்தெல்லாம் ஏற்றுறமே அப்படின்னா, திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம ஏற்ற பரணி தீபம் தாங்க முன்னோர்களுக்கு அவங்களுக்கு வழிகாட்டுறது, ஒளியாய் விளங்கும். இன்னொன்று சொல்லலாம், வாழ்கின்ற காலத்திலேயே நம்மளுடைய அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை வந்து மன்னிப்பதற்காக நம்ம வந்து சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட ஒரு தீப வழிபாடு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பரணி தீபம், பரணி நட்சத்திரத்தில் நம்ம ஏற்றுகின்ற இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபத்தினுடைய வரலாறு சொல்லுகின்ற பொழுது யாரால் இந்த பரணி தீபம் இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கணும் இல்லையா? யார் கொண்டு வந்தாங்க இந்த பரணி தீபம், ஏன் ஏற்றுறாங்க, இதனுடைய தாத்பீகம் என்ன, இதனுடைய வரலாறு என்னன்னு சொல்லும்போது நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்த வரலாறு தான் நம்ம இடையில மறந்துட்டோம். இப்போ திருப்பியும் நம்ம இந்த வரலாறை வந்து பார்ப்போம். ரொம்ப அருமையான ஒரு வரலாறு. நசிகேதன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவருடைய தகப்பனார் அவர் ஒரு அரசர். அவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம வந்து பெரிய யாகம் நடத்தணும், அந்த யாகம் நடத்திட்டா எல்லா புண்ணியம் நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், யாகம் நடத்த ஆரம்பித்தார். இப்போ நம்ம இந்த வரலாறு சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த விளக்குக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டே நம்ம வரலாறு சொல்கிறேன். ஏன்னா புது தட்டு இல்லையா, புது தட்டு, புது அகல் விளக்கு, இந்த மாதிரி நம்ம குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டே உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒரே இடத்த காட்டுறதுக்கு. அவர் நசிகேதன் அவங்க அப்பா என்ன பண்ணுவார், பெரிய யாகம் வளர்ப்பார். பெரிய யாகம் வளர்த்து அந்த யாகத்தின் மூலமாக என்ன பண்ணுறாரு, நிறைய பலன்களை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாகம் வளர்ப்பார். அப்போது யாகத்தின் முடிவில் என்ன பண்ணணும் தெரியுமா, அவர் எல்லா பொருளையும் தானம் பண்ணணும். எல்லாம் கேட்க யாரை வந்து கேட்குறாங்களோ எல்லாத்தையும் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த தான் அதனுடைய அந்த பலன். அந்த அந்த தானம் முடிஞ்சால் தான் இந்த வந்து யாகம் வந்து நிறைவாகும். அப்படி ஒரு காலகட்டத்தில் அவர் என்ன பண்ண, யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், எல்லாருக்கும் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். என்னென்ன இருக்கோ, யார் யார் என்னென்ன கேட்குறாங்களோ இல்லை அப்படின்றது அப்படின்னு இல்லாமல் தானம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அவர் பையன் நசிகேதன் உட்காந்துருக்கார். என்னடா இது, அப்போ சின்ன பையன் தானே, என்ன அப்பா எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாரு, இந்த குதிரையை கேட்டால் கொடுக்குறாரு, யானையை கேட்டால் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கு. சின்ன பையன் தானே, அப்பா இதை கொடுக்குறீங்களே, அப்பா இதையும் கொடுத்துட்றீங்களா, அப்பா இதையும் கொடுத்துட்றீங்களா அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன பசங்க நச்சரிச்சுட்டே இருந்தால் ஏதாவது ஒன்று நமக்கு டக்குன்னு சொல்லிடுறோம்ல. ஆனால் யாகம் வளர்க்கின்ற போகிற அந்த இடத்தில் உட்கார்ந்து சொல்லுகின்ற போது அது பழித்து விடும். அப்படி அவன் அந்த பையன் வந்து நச்சரிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன அப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கடைசியாக அவங்க அப்பா அவங்க எப்பா இதையும் இப்போ கொடுக்குறீங்க அப்படின்னும் போது ஒரு லெவலுக்கு மேலே அவர் அரசர் கோவம் வந்துடுது. கோவம் வந்து சும்மா இருக்கிறியா அப்படின்னும் போது அப்போ கூட கேட்கல. அப்போ நீங்கள் இப்படி என்னையும் கொடுத்தா அப்போ கடைசியில் ஒன்றுமே இல்லையா, அப்போ என்னையும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன்னையும் தானம் கொடுத்துருவேன், உன்னையும் இந்த யாகத்துக்கு தானம் கொடுத்துறேன்னு அவர் வாயால் வந்துடுது. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அப்போ அவருக்கு அந்த யாகத்துக்கு அந்த பையனை வந்து தன் பையனை தானம் கொடுக்கும்போது அவர் உயிரோடு உயிர் இந்த உடம்போடு அவர் என்ன பண்ணுறாரு, யமலோகத்துக்கு செல்கிறாருங்க. உடம்போடு யமலோகத்துக்கு செல்கிறார் நசிகேதன். அங்கே போய் நம்ம வெயிட் பண்ணுறார். ஏன்னா யம வாசல் திறக்கலை. ஏன்னா இவன் உடம்போடு போயிருக்கார். உடம்போடு போகிறதுக்கு எவ்வளோ பவர் வேணும். அப்போ அந்த யாகத்துக்குரிய பவரை பாருங்கள். உடம்போடு போய் யமலோகத்தில் உட்காந்துருக்காரு. யமன் வராரு. பார்த்துட்டு என்னடா இந்த சின்ன பையன் இப்படி வாசலில் உட்காந்துருக்கான்னு என்ன பண்ணும்போது, தெளிவான பையன் இல்லையா நசிகேதன், எவ்வளோ தெளிவாக வந்து உடம்போடு மேலே வந்து உட்காந்துருக்காரு. அவர் மூலயமா நமக்கு கிடைத்த வரலாறு தான் இந்த பரணி தீப வரலாறு. அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய சந்தேகங்கள் கேட்குறாரு. ஏன்னா இந்த உடம்போடு இருக்கக்கூடாதுப்பா, நீ திரும்பி செல்லணும் போது அவர் போக மாட்டேன்றார். இல்லை எனக்கு இதெல்லாம் சொல்லுங்கள், இந்த டவுட்லாம் எனக்கு கிளியர் பண்ணுங்க, அப்போ தான் நான் கீழே போவேன்னு சொல்லும்போது அது மாதிரி நிறைய அவருக்கு வந்து கிளியர் பண்ணுறாரு. அதில் முக்கியமான ஒன்று கேட்குறாரு பாருங்க. நமக்காண்டி நம்ம வந்து கீழே வந்து பூலோகத்தில் இருக்க மக்களுக்காண்டி அவர் கேட்குறது என்ன தெரியுமா, எல்லாரும் வந்து கீழே வந்து இந்த மேலோகத்துக்கு வரும்பொழுது அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும், இவ்வளோ தண்டனைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் யமலோகத்தில் போகும்போது பார்த்துட்டு இருக்கார்ல, என்னென்ன அங்கே தண்டனை கிடைக்கிது அதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு வருத்தமாக இருக்குது. அப்போ கீழே இருக்கவங்க பாவம் பண்ணாமல் இருக்கணும். அந்த மாதிரி பாவம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்? அப்படி பாவம் அறிந்து அறிய இப்போ பஞ்சமகா பாதம் பண்ணிட்டுலாம் பண்ண முடியாது இல்லையா?
அதாவது தெரியாமல் பண்ணுகின்ற பாவங்கள். இப்போ நம்ம ஒருத்தர் ஒரு சொல் சொல்லியிருப்போம், நமக்கே தெரியாது, அந்த சொல் அவங்களுக்கு மன சங்கடப்படுத்தியிருக்கும். அப்போ மன சங்கடப்படுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளே அறியாமல் ஒரு பூச்சி இது பண்ணியிருப்போம், காலில் மிதிச்சிருப்போம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அவர் கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு உனக்கு வந்து அருமையான ஒரு உனக்கு கொடுக்குற சிவபெருமானால் சொல்லப்பட்ட, சிவபெருமான் சொல்லப்பட்டு அது யமனால், யமனுடைய வாயால் நசிகேசன் மூலமாக அறியப்பட்டது தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீப நன்னாளில் வந்து உங்களுக்கு விளக்கு ஏற்றுகின்ற பொழுது, எப்பா சிவனுக்கே உரிய நாள் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம வந்து பெரிய கார்த்திகை அன்னைக்கு நல்லா விளக்கேற்றுவாங்களே, அதுக்கு முதல் நாள் வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்த முதல் நாள் பரணி நட்சத்திரத்தில் வருகின்ற அன்னைக்கு வந்து சாயந்தரம் வீட்டில் எல்லாரும் 5 அகல் விளக்கு, புது அகல் விளக்கு எடுத்து புதுசாக அடியில் ஒரு தட்டு வச்சு, இல்லைன்னா எதிர் வாழையில வச்சு 5 விளக்கு ஏற்றி வழிபடுபவர்களுக்கு சாயந்தரம் அந்த மாதிரி வழிபாடு அவர் வாழ்கின்ற காலத்திலே அவங்க வழிபாடு செய்தால் அறிந்தும் அறியாத குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவங்க நல்ல விதமாக யமலோகத்துக்கு வருவார்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி முன்னோர்கள் வருகின்ற பொழுது சில சமயம் ரொம்ப இருட்டாக இருக்கும், அந்த இருட்டில் அவங்களுக்கு வழி தெரியாது. அப்போ நம்ம இந்த மாதிரி பரணி தீபம் ஏற்றுகின்ற பொழுது நமக்கு நாமே வழிபடுகின்ற தீபம், இன்னொன்று வந்து முன்னோர்களுக்காகவும் இந்த தீபம் ஏற்றுறோம். அப்போ இவங்க நம்ம ஏற்றுற இந்த தீபம் அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குமா. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோடு என கேட்ட தாய் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்றுற இந்த தீபம் அவங்களுக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குமா. அந்த வெளிச்சத்திலேயே அவங்க போவாங்களாம், அவங்களுக்கும் அது நன்மைகள் கிடைக்குமா. அதனால பரணி தீபம் அவ்வளோ முக்கியமான தீபம், சிவனுக்காக வேண்டி ஏற்றப்படுகின்ற தீபம், கார்த்திகை மாதத்தில் முன்னோர்களுக்காக வேண்டி நாம் சிவபெருமானுக்கு ஏற்றுகின்ற தீபம் அப்படின்னு சொல்லிட்டு யமன் வந்து நசிகேதன்ட்ட இதை சொல்கிறாரு. அதை வந்து அவர் திருப்பி பூலோகத்துக்கு வந்து எல்லார்கிட்டையுமே பகிர்ந்துக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் மேலே போனால் கஷ்டப்பட வேணாம், இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னுட்டு. அப்படி வரையறுத்து வகுத்தப்பட்டதாக முன்னோர்களால் சொல்லப்பட்ட அந்த வரலாறு காலங்காலமாக அப்படியே வர அந்த பரணி தீபம். முதல் நாள் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் வீட்டில் 5 புது அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கணும். அந்த புது தட்டு எடுத்துக்கணும், இல்லை வாழையில வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 5 எடுத்துக்கோங்க. இது வந்து நான் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும்னு விளக்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு சாதாரண அகல் விளக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் புதுசாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பஞ்சு திருவிட்டு இன்னொன்று முக்கியமான குலதெய்வம் சொல்லும்போது நம்ம இழுப்ப எண்ணெய் தான், வேறு எந்த எண்ணெயும் கிடையாது. நெய் ஊற்ற சொல்லுவாங்க, நீங்கள் இழுப்ப எண்ணெய் ஊற்றி வழிபாட்டு பாருங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இழுப்ப எண்ணெய் நான் உங்களுக்கு ஊற்றி திரியை ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் இந்த மாதிரி இழுப்ப எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நடுவில் நிற்கிற மாதிரி திரி ஏற்றினாலும் சரி, இல்லை இந்த வந்து ஏற்றினாலும் சரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி திரியை நான் இழுப்ப எண்ணெயில் ஊற வச்சுட்டு இப்போ இதில் வச்சு உங்களுக்கு ஏற்றி காட்டுறேங்க. இது வந்து தனியாக வீட்டில் இருக்கிற விளக்கெல்லாம் தனி, அது இல்லாமல் தனியாக இந்த விளக்கு ஏற்றணும். வீட்டில் இருக்க விளக்கோடு சேர்த்து 5 ஏற்றுன்னு சொல்லக்கூடாது, தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், நான் மணப்பலகை காட்டுறேன் பாருங்கள். அழகாக மணப்பலகையில் குங்குமம் வச்சு ஏற்கனவே மாக்கோலம் போட்டு வச்சுருக்கேன். அங்கே மணப்பலகையில் நான் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு சிவன் அப்படின்றது நான் வந்து விளக்கோடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு இப்போ ஏற்றி வச்சுருக்கேன். அந்த மணப்பலகை 2 இப்போ மணப்பலகை வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதனால் மணப்பலகை எப்பயும் எடுத்து மாக்கோலம் போட்டு வச்சுக்கோங்க.
நமக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நம்ம விளக்கு, நம்ம கார்த்திகைக்கு கூட மணப்பலகைக்கு மேலே பெரிய விளக்கு வச்சு நம்ம விளக்கேற்றலாம் இல்லையா, பெரிய கார்த்திகைக்கு. அது இந்த 5 விளக்கு தனியாக இருக்கணும். வீட்டில் இருக்கிற விளக்கோடெல்லாம் கிடையாது. வீட்டில் ஏற்றிருக்கிற வீட்டில் இருக்க விளக்கெல்லாம் தனி. நீங்கள் வந்து கார்த்திகை அன்னைக்கு 5 விளக்கு தனியாக ஏற்றணும். இது தனி. இது பரணி நட்சத்திரத்துக்கு சேர்ந்தது. இதுவும் மற்ற விளக்கோட சம்பந்தம் வராது. தனியாக ஏற்றுகின்ற 5 விளக்கு, பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கிய விளக்கு. இப்போ நான் உங்களுக்கு பேசி வரலாறு சொல்லிக்கிட்டே உங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு அழகாக இந்த திரியை வைக்கிறேன். இந்த திரிக்கு சொல்லும்பொழுது நான் இலுப்பை எண்ணெயில் திரியேற்று ஊற வையுங்கள். ஊற வைத்து விட்டேன். இப்பொழுது அதை நான் வைத்து இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றப் போகிறேன். என்னடா திடீர் செந்தமிழில் பேசுறீங்கன்னா அது செந்தமிழ் வருது, என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ நம்ம வச்சாச்சு, திரி வச்சாச்சா? மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வச்சுட்டு சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றுறோம். நான் இலுப்பை எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம இலுப்பை எண்ணெய் ஊற்றும் போது ரொம்ப பிரகாசமாக இருக்கும் பாருங்கள். ஏற்றும் போது 5 தீபங்களும் அழகாக எரிகிறது பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். லைட்டே அப்படியே விளக்கு கிளார் அடிக்குதுங்களா? ஓகே, நம்ம Bharani Deepam ஏற்றியாச்சு. இதுதாங்க திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் சாயந்தரம் 5:45 சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றணும். புதுசாக 5 விளக்கு ஏற்றுக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அழகாக வாழை இலையிலையோ இல்லை தையல் இலையிலையோ வச்சு நீங்கள் அருமையாக ஏற்றுங்க. இந்த மாதிரி மணப்பலகையில் ஏற்றுறவங்களுக்காக நம்ம ஏற்றுவோம். பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். அதனால் பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.